நிறம் அதிகமாக என்ன வழி அப்படின்னு கேட்டிருந்தா ஒரே ஒரு வழி தான் உண்டு, ப்ளீச் பண்ணுறது. ப்ளீச் பண்ணுறது கெமிக்கல் யூஸ் பண்ணாமையே நமக்கு வீட்டில் எலுமிக்காய் வச்சு ப்ளீச் பண்ணிக்கலாம். இந்த எலுமிக்காய் தவிர நமக்கு ஆரஞ்சு பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சிட்ரஸ் ஆசிட் இருக்கிற எந்த பழம் வேணாலும் நமக்கு இதுக்காக தேவைப்படுத்தலாம். இதுக்காக நான் இங்கே யூஸ் பண்ணுறது ஒரு ஹாஃப் எலுமிக்காய், ஒரு பாதி எலுமிக்காய் எடுத்து அதோட சத்து ஒரு பிளேட்டில் எடுத்து அதில் நம்ம ட்ரை ஸ்கின்றாக இருக்கிறவர், ட்ரை ஸ்கின் இருக்கிறவருக்கு கொஞ்சம் பாலோட ஆடை இருக்குங்கல்ல, அந்த ஆடை கூட சேர்த்தா உங்களுக்கு இது ஃபேஸில் போடுற மாதிரி இல்லை கையில் போடுற மாதிரி எங்கே நமக்கு கலரு நிறம் அதிகமாகணுமோ அங்கே இந்த பேஸ்ட் நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் எலுமிக்காய் எடுத்தாச்சு, அதில் கொஞ்சம் பாலோட ஆடை சேர்க்குறேன். அது ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது நமக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இனி இது விட்டால் நம்ம தயிர் இருக்குல்ல, தயிர் வேணான்னா கூட இந்த மாதிரி எலுமிக்காய் சத்தோடு சேர்த்து நமக்கு பேஸ்ட்டு பருவம் பண்ணிவிட்டு நமக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இனியும் எலுமிக்காய் வச்சு நமக்கு வீட்டிலே செய்கிற மாதிரி ப்ளீச் தயாரிக்கலாம். அது எப்படின்னு கேட்டால், ஒரு ஹாஃப் எலுமிக்காய் எடுத்து அதோட சத்து ஒரு பிளேட்டில் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாவது ஹனி நம்ம ஆட் பண்ணுறேன். ஹனி வந்துட்டு நம்ம ஃபேஸுக்கு நிறைய மருத்துவம் உண்டு. நம்ம ஃபேஸுக்கு தேவைப்படுற மாதிரி இல்லை நம்ம ஸ்கின்னுக்கு தேவைப்படுற மாதிரி இதுவும் நமக்கு ஃபேஸு ப்ளீச் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஒரு ரெமடி தான். ஒரு ஹாஃப் எலுமிக்காய் சத்து எடுத்தாச்சு. அதில் கொஞ்சம் ஹனி கூட நான் சேர்க்குறேன். ஹனி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நமக்கு ப்ளீச் பண்ண வேண்டிய இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். இனி அதை விட்டால் நமக்கு டொமேட்டோ கூட நமக்கு இந்த மாதிரி ஃபேஸு ப்ளீச் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். டொமேட்டோ நமக்கு கொஞ்சம் அதோட சத்து தான் வேணும். அதோட சத்து, அதை விட்டால் ஹாஃப் எலுமிக்காய், இது ரெண்டும் சேர்த்து நல்லபடியாக பேஸ்ட் பருவம் பண்ணிவிட்டு நமக்கு பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம தெரிய வேண்டிய ஒன்று என்னன்னு கேட்டால், இந்த எலுமிக்காய் சத்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணியதுக்கப்புறம் நம்ம சன்னில் நடக்கக்கூடாது. வெளியில் நடந்தால் சன்னு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அதனால இது வந்து நைட்டு சாயங்காலம் நம்ம கிடக்கிறதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். Thank you for வாட்சிங் this video.